முன்ஜென்ம வினையால வரக்கூடிய பிறவி குணத்தை மாற்ற முடியாதுன்னு சொல்றாங்க. நம்ம கூடவே இருப்பாங்க, நல்லாதான் பேசிட்டு இருப்பாங்க, திடீர்னு கோபப்படுவாங்க. என்னடா இவனுக்கு நாய் குணம் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி சில பேர், ஏன் நம்மளே அதுல விதிவிலக்கா என்ன, நம்ம நிறைய மனிதர்களை பாக்குறோம், நல்லாதானே இருக்காங்க, இவங்களுக்கு ஏன் இந்த மாதிரி குணம் இருக்கு அப்படின்னு யோசிப்போம். இதெல்லாம் தான் பிறவி குணமா? இந்த குணத்தை மாற்ற முடியுமா? இத தெரிஞ்சுக்க ராமாயணத்துல ஒரு அழகான கதை இருக்கு. இந்த கதைய ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. அதுல நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்கு. வாங்க காணொளிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது A V N in kadhaippoma.
முன்னொரு காலத்துல ஒரு காட்டுல ஒரு காகம் ஒண்ணு வாழ்ந்துட்டு வந்தது. ஒரு நாள் அந்த காகம் அவசர அவசரமா அயோத்தியை நோக்கி பறந்து போயிட்டு இருந்தது. எல்லாம் எதுக்காக? ஒரு நல்ல செய்திக்காக தான். ஆமாங்க, பறந்த அந்த காகம் அயோத்தி மாளிகையில இருக்கிற அரண்மனையில இருக்கிற ஒரு ஜன்னல்ல அமர்ந்து உள்ள பாக்குது. அந்த நேரம் தசரதனின் மனைவியான கௌசல்யா விஷ்ணு அவதாரமான ராமரை பெற்றெடுக்கிறாங்க. அதை பார்த்து அந்த காகத்துடைய சந்தோஷத்துக்கு அளவே இல்ல. இந்த காகம் அங்கேயே இருந்து ராமர் வளரும் போது ராமர் கூடவே இருந்து பாக்குது. ராமர் தன்னுடைய சகோதரர்களோட விளையாடும் போது சுத்தி சுத்தி வந்து தன்னுடைய மனசுக்குள்ளேயே ராமா ராமா அப்படின்னு பக்தியிலேயே சொல்லி மெய் சிலிர்த்து போயிருந்தது. ராமருடைய தாய் ராமருக்கு உணவு ஊட்டி மிச்சம் இருக்கக்கூடிய எச்சில் உணவை தான் அந்த காகம் உண்டு வாழ்ந்துட்டு வந்தது. அடடா, ராமருடைய எச்சில் பட்ட உணவு எனக்கு தேன் அமிர்தம் அல்லவா, எனக்கு பிரசாதம் அல்லவா அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட்டது. சரி, ராமரை சுற்றியே தன்னுடைய வாழ்க்கைய கழிச்சிட்டு வந்தது. அதெல்லாம் சரி, சதா சர்வ காலமும் ஏன் இந்த காகம் ராமா ராமான்னு சொல்லிக்கிட்டு ராமர் பின்னாடியே சுற்றி திரியுதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க, யார் அந்த காகம்னு பாத்துருவோம். முன்னொரு காலத்துல கைலாயத்துல ஒரு சிறப்பான நடன நிகழ்ச்சி ஒண்ணு நடந்துட்டு இருந்தது. அதுல சக்தி கணங்கள் எல்லாம் ஆனந்த களிப்புல இருந்தது. அந்த நடனத்தை சக்தி லோகத்துல இருந்த எல்லாரும் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. சிவனும் பார்வதியும் அந்த நடனத்தை ரொம்ப ஆர்வமா பார்த்து ரசிச்சிட்டு இருந்தாங்க. அங்க இருந்த சில அன்ன பறவைகள் கூட அத பார்த்து ரசிச்சு கடைசியில அந்த அன்ன பறவைகளும் நடனமாட ஆரம்பிச்சது. அந்த சமயத்துல சிவபெருமானுடைய தலையில இருக்கக்கூடிய சந்திரன் பொதுவாவே நிறைய கலைகள் எடுக்கும். அதுல ஒரு கலை காகத்தினுடைய வடிவத்தை எடுத்தது. அந்த காகம் அங்க இருக்கக்கூடிய அன்னப்பறவையுடைய நடனத்தை பார்த்து ரசிச்சுது. ஏதாவது ஒரு அன்னத்தோட உறவு வச்சுக்கிட்டா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சது.
நினைச்சது மாதிரியே ஒரு அன்னத்தை அழைக்க ஒரு அன்னமும் வந்தது. காகமும் அந்த அன்னமும் உறவு வச்சது. அதன் விளைவா அந்த அன்னம் கர்ப்பம் அடைஞ்சு இருபத்தி ஓரு முட்டைகளை அந்த இடத்திலேயே இட்டுச்சு. அதுல இருந்து இருபது அன்னப்பறவையும் ஒரு காகமும் வந்தது. இந்த பறவைகள் எல்லாம் கைலாயத்துல ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு நாள் தாய் அன்னப்பறவை சிவபெருமான் கிட்ட கேட்டுட்டு தன்னுடைய குஞ்சுகள் எல்லாத்தையும் கூட்டிட்டு மேருமலைக்கு போச்சு. அங்க இருக்கக்கூடிய கற்பக விருட்ச மரத்துல கூடு கட்டி ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தது. காலங்கள் உருண்டோடுது. ஒரு நாள் அந்த காகத்தை தவிர கூட இருக்கக்கூடிய அத்தனை அன்னப்பறவைகளும் இறந்து போயிருது. உயிரற்ற உடலா இருக்கக்கூடிய அந்த அன்னப்பறவைகளை பிரியறதுக்கு இந்த காகத்துக்கு மனசே வரல. அதனால அந்த அன்னப்பறவைகள் எல்லாத்தையும் ஒரே கூட்டுல வச்சுட்டு அந்த காகம் அது கூடவே வாழ்ந்துட்டு இருந்தது. இப்படியே காலங்கள் உருண்டோடுது. அந்த காகம் மறுபிறவியில சிவநேசனா ஒரு சிவபக்தனா உருவெடுக்குது. சிவபெருமான் மேல அதிக பக்தி கொண்ட அவனுக்கு ஈசனை விட உயர்ந்த கடவுள் யாருமே கிடையாது அப்படின்ற எண்ணம் இருந்தது. அந்த சிவநேசனுக்கு ஒரு குரு இருந்தாரு. அந்த குருவும் எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு. சிவனை தவிர சிவநேசன் வேற யாரையும் திரும்பி கூட பார்க்க மாட்டான். ஹரியும் சிவனும் ஒண்ணு அப்படின்ட்டு பல தடவை அந்த குரு சொல்லியும் சிவநேசன் காதுல வாங்கிக்கவே இல்ல. அவனுடைய குருவும் எவ்வளவோ வலியுறுத்தி பார்த்தாரு. அதனுடைய விளைவா அவனுக்கு குரு மேல மதிப்பு இல்லாம போயிருச்சு. அந்த குருவும் தன்னுடைய சீடனுடைய எண்ணம் காலப்போக்குல மாறும் அப்படின்ற நம்பிக்கையிலே இருந்தாரு. இந்த நிலையில ஒரு நாள் சிவநேசன் அங்க இருந்த மகாகாலேஸ்வரர் கோவில்ல அமர்ந்து சிவபெருமான வழிபட்டுட்டு இருந்தாரு. அப்போ அவனுடைய குரு அங்க வந்தாரு. ஆனா சிவநேசன் குருவ கண்டும் காணாம மதிக்காம சிவனை மட்டும் வழிபாடு செஞ்சுட்டே இருந்தான். சிவநேசனை பத்தி தான் அந்த குருவுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? அதனால அவர் அதை பெருசா பொருட்படுத்தவே இல்லை. ஆனா சிவபெருமானுக்கு சிவநேசனுடைய செய்கைய பார்த்து ரொம்பவே கோபம் வந்துருச்சு. உடனே அங்க சிவபெருமான் காட்சி கொடுத்து சொல்றாரு, ஆணவத்தினால அறிவை இழந்த மூடனே, குருவை மதிக்காம இருக்கக்கூடிய உன்னுடைய செயல் எனக்கு பிடிக்கவே இல்லை. என்னுடைய ஆலயத்துல அமர்ந்துகிட்டு ஏன் முன்னாடியே உன்னுடைய குருவை அலட்சியம் செய்யக்கூடிய உன்னுடைய வேண்டுதல்கள் எதையுமே நான் ஏற்க போறது கிடையாது. குருவை மதிக்காம மலைப்பாம்பு மாதிரி அமர்ந்திருக்க கூடிய நீ மலைப்பாம்பாவே மாறிப்போ அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. இந்த பிறவி மட்டும் இல்ல, நீ இன்னும் பத்தாயிரம் பிறவி எடுத்துக்கிட்டே இருப்ப அப்படின்னு கோபத்தோட சொல்லிட்டு சிவபெருமான் அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. இத கேட்ட சிவநேசனுக்கு ஒரே வருத்தமா போச்சு.
நான் வணங்கி வந்த இறைவனே எனக்கு இப்படி சாபம் கொடுத்துட்டாரே அப்படின்னு யோசிச்சாலும் கொஞ்ச நேரம் கழிச்சு நினைச்சு பாக்குறாரு, என்னுடைய இறைவன் எனக்கு கொடுத்த சாபம் கண்டிப்பா எனக்கு பயனளிக்கும், இது எனக்கு வரமாதான் இருக்கும் அப்படின்னு முழுசா நம்பினான். இது எல்லாமே தன் கண் முன்னாடியே நடந்துருச்சே அப்படின்னு அந்த குரு ரொம்பவே வருத்தப்பட்டாரு. என்னுடைய சீடனுக்கு என்னாலேயே சாபம் கிடைச்சிருச்சே அப்படின்னு சிவபெருமான நோக்கி வழிபாடு செய்யறாரு. சிவபெருமானே, இறைவா, என்னுடைய சீடன் உங்களுடைய தீவிர பக்தன். நான் மகாவிஷ்ணுவையும் வணங்கணும், ஹரியும் சிவனும் ஒண்ணு அப்படின்னு உணர்த்திக்கிட்டே இருந்ததுனாலதான் அவன் என்னைய மதிக்க தவறிட்டான். இத நானே பெருசா பொருட்படுத்தல. அவனுக்கு நீங்க கொடுத்த சாபம் ரொம்பவே பெருசு, அதனால நீங்க கருணை காட்டுங்க அப்படின்னு ரொம்பவே வேண்டி கேட்டுக்கிட்டாரு. இதை எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த சிவபெருமான் ரொம்ப சந்தோஷமா காட்சி கொடுக்கிறாரு. நீங்க சிவநேசனுடைய குரு, உங்களுடைய உயர்ந்த எண்ணத்தை நான் ரொம்பவே பாராட்டுறேன். நான் கொடுத்த சாபத்தை என்னால திரும்ப எடுக்க முடியாது. ஆனா பத்தாயிரம் பிறவிகள் எடுக்கிறதுக்கு பதிலா ஆயிரம் பிறவிகள் அவன் எடுக்கட்டும். இனி அவன் எடுக்க போற ஒவ்வொரு பிறப்பு இறப்பிலையும் அவனுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் எதுவுமே அவனுக்கு இருக்காது. ஆனா எல்லா பிறவிகளையும் அவன் பெற்ற தத்துவ ஞானங்கள் என்னைக்குமே அவனுக்கு நிலைச்சிருக்கும். இனி அவனுடைய பிறவிகள் எல்லாத்துலயும் அவன் வெறுத்து ஒதுக்குன அந்த மகாவிஷ்ணு மேலதான் இறை பக்தியோட இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் அந்த குருவை ஆசீர்வாதம் செஞ்சுட்டு அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன, சாபத்தினால மலைப்பாம்பா மாறின அந்த சிவநேசன் பல ஆண்டுகள் அப்படியே வாழ்ந்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிறப்புகள் எடுத்தான். அந்த பிறப்புகள் எல்லாத்துலயும் விஷ்ணுவுடைய பக்தனாதான் வாழ்ந்தான். இப்போ அந்த சிவநேசனுடைய ஆயிரமாவது பிறவி. அந்த பிறவியில ஒரு உயர்ந்த குலத்தை சேர்ந்த வீட்டுல மகனா பிறந்தான். அங்க சிவநேசனுடைய பெயர் புசுண்டன். சிறுவனா இருந்த அந்த புசுண்டன் மகாவிஷ்ணுவ நேர்ல பாக்கணும் அப்படின்ற ஆசை ஏற்பட்டது. பல இடங்கள்ல அலைஞ்சு திரிஞ்சான். கடைசியில லோமச முனிவரை போய் சந்திச்சான். அவர்கிட்ட போய் கேக்குறான், சுவாமி, நான் மகாவிஷ்ணுவ நேர்ல பார்த்து ஆசீர்வாதம் வாங்கணும், அதற்கான தகுந்த ஆலோசனைய சொல்லுங்களேன் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிட்டான். இதை கேட்ட முனிவர் சொல்றாரு, மகாவிஷ்ணுவும் நம்மளுடைய ஆன்மாவும் வேற வேற கிடையாது. நீரையும் அலைகளையும் எப்படி பிரிக்க முடியாதோ அதே மாதிரிதான் மகாவிஷ்ணுவையும் நம்மையும் பிரிக்கவே முடியாது. அதனால மகாவிஷ்ணுவ உன்கிட்ட இருந்து பிரிச்சு பார்த்து தேட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு அறிவுரை சொல்றாரு. அவருடைய அறிவுரையை ஏற்காத அந்த புசுண்டன் சொல்றாரு, சுவாமி, மகாவிஷ்ணுவ காண நல்ல வழிய காட்ட சொன்னா அவரும் நாமும் ஒண்ணுதான்னு சொல்லி என்னுடைய எண்ணத்தை திசை திருப்ப பாக்குறீங்களே அப்படின்னு கோபப்பட்டான். அவனுடைய பேச்சுனால கோபம் அடைந்த முனிவர் சொல்றாரு, ஏ முட்டாளே, நான் சொல்லக்கூடிய எதையுமே கேட்டுக்காம உன்னுடைய விருப்பத்தை மட்டுமே சொல்லிட்டு இருக்கியே, உனக்கும் கூவி அழைச்சு உணவு தருவரை பார்த்து பயந்து ஓடக்கூடிய காகத்துக்கும் எந்த வேறுபாடுமே இல்ல. உன்னுடைய பிறவி குணம் உன்னை விட்டு போகுமா? அதனால இனிமேல நீ காகமாவே மாறிப்போ அப்படின்னு சாபம் கொடுத்துட்ட. காகமா உருவம் மாறினதுக்கு அப்புறம் புசுண்டன் முனிவர் மேல கோபப்படாம கேக்குறான், சுவாமி, காகத்தினுடைய உருவத்துல நான் இப்போ இருக்கேன், இப்போவாது நான் மகாவிஷ்ணுவை பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டான். இது கேட்ட அந்த முனிவருக்கு ரொம்ப வியப்பா இருந்தது. என்னடா அது, காகமா மாறிப்போன்னு சாபம் கொடுத்துட்டோம், அப்ப கூட மகாவிஷ்ணுவை எப்படி பாக்குறது அப்படின்னு கேக்குறானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காகத்துக்கு மகாவிஷ்ணுவுடைய சில மந்திரங்களை சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, காக உருவத்துல இருக்கக்கூடிய நீ இனிமேல உனக்கு பிறப்பு இறப்பு எதுவுமே கிடையாது. நீயா எப்படி விரும்பி இறப்ப தேடிக்கிறியோ அது வரைக்கும் அழிவே இல்லாம நீ இந்த உலகத்துல வாழலாம். நீ வாழக்கூடிய இந்த காலத்துல விஷ்ணுவ மட்டுமில்லாம சிவபெருமான், பிரம்மா, தேவலோகத்துல இருக்கக்கூடிய எல்லாரையும் பார்த்து மகிழ்ச்சி அடைவ. புசுண்டரா இருக்கக்கூடிய நீ காகமா மாறினதுனால காக புசுண்டர் அப்படின்ற பெயராலேயே இனிமேல நீ அழைக்கப்படுவாய் அப்படின்னு ஆசிர்வதிச்சாரு. நீ எப்பனாலும் காகமா இருந்துக்கலாம், மறுபடியும் எப்பனாலும் மனிதனா இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. முனிவருடைய வாழ்த்தால மகிழ்ச்சி அடைஞ்ச புசுண்டன் காக வடிவுல மகாவிஷ்ணுவுடைய மந்திரத்தை உச்சரிச்சபடியே பறந்துகிட்டு இருந்தாரு. இந்த காகம்தான் நம்ம முதல் முதல்ல பார்த்த காகம். ராமரை பார்த்து ராமா ராமான்னு சொல்லி ராமரையே சுற்றி சுற்றி திரிஞ்ச காரணத்தை இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? வாங்க அதனுடைய முடிவு என்னதான் ஆச்சுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் காகத்தினுடைய வடிவிலேயே இருந்து உலகத்துல நிலவக்கூடிய பல உண்மைகளை தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய அறிவு திறமைய வளர்த்துக்கிட்டே போனாரு. நாளடைவுல ஒரு நிறைவு பெற்ற மகரிஷியா மாறி போனாரு. காலங்கள் உருண்டோடுது, உலகம் பல அழிவுகளை சந்திச்சது. ஒவ்வொரு தடவையும் உலகம் உருவாகிறப்பையும் பிரம்மாவும் உருவாவாரு. இப்படியே இருபத்தி ஓரு பிரம்மாக்களை இந்த காகபூசண்டர் பார்த்திருக்காரு. ஒரு பிரம்மாவே பல்லாயிரம் ஆண்டுகள் வாழ்வாரு. இருபத்தி ஒரு பிரம்மாக்கள் அப்படின்னா அந்த வாழ்நாள நம்ம எண்ணவே முடியாது. அத்தனை ஆயிரம் லட்சம் ஆண்டுகள் காகபூசண்டர் யுகங்கள் யுகங்களா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. ஒவ்வொரு தடவையும் உலகம் அழியும் போதும் புதுசா ஒரு உலகம் உருவாகும். உலக அழிவுனால உலக உயிர்கள் எல்லாம் அழிஞ்சாலும் காக வடிவுல இருக்கக்கூடிய காகபூசண்டர் மட்டும் அழிவில்லாம உலக சுழற்சிய பார்த்து வியந்துட்டு இருப்பாரு. அதனால அவருடைய அறிவு திறனை பன்மடங்கு அதிகரிச்சுட்டே போவாரு. உலகத்தினுடைய அழிவப்பெல்லாம் இந்த காகபூசண்டர் மட்டும் அழியாம இருக்கிறத பார்த்து தேவலோகத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அதனால சிவபெருமான்கிட்ட போய் கேக்குறாங்க, சிவபெருமானே, உலகம் அழிஞ்சு அதுல இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே மகாவிஷ்ணு கிட்ட போய் சேருது. ஆனா இந்த காக வடிவுல இருக்கக்கூடிய புசுண்டர் மட்டும் அழியாம எப்படி இருக்கிறாரு அப்படின்னு கேட்கவும் சிவபெருமான் சொல்றாரு, காக புசுண்டர் உலக அழிவுல இருந்து எப்படி தப்பிக்கிறாரு அப்படின்றத நீங்க மகாவிஷ்ணுட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லவும் தேவர்கள் எல்லாரும் மகாவிஷ்ணுட்ட போய் கேக்குறாங்க. இத கேட்ட மகாவிஷ்ணு சொல்றாரு, உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களும் அழிஞ்சு போனாலும் பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய என்கிட்டதான் வந்து சேரும். அப்போ நான் ஆழ்ந்த தூக்கத்துல இருப்பேன். என்னுடைய சுதர்சன சக்கரத்தை யாராலையும் தடுக்க முடியாது. அதி வேகத்துல சுழன்றுகிட்டே இருக்கும். ஆனா காகபூசுண்டர் மட்டும் அந்த சக்கரத்தை சுழல விடாம செஞ்சு அதுல இருந்து தப்பிச்சிருவாரு. அவர்கிட்ட இருக்கக்கூடிய வலிமை என்னுடைய சக்கரத்தை விட அதிகமா இருக்கு. அவர் எப்படி அந்த சக்கரத்தினுடைய சுழற்சியிலிருந்து தப்பிக்கிறாரு அப்படின்னு அவரை கேட்டாதான் தெரியும் அப்படின்னு சொன்னாரு. இத கேட்ட தேவர்கள் எல்லாரும் அந்த காகபுசுண்டரை எப்படியாவது கைலாயத்துக்கு வர வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அப்போ எப்படி அவரை அழைக்கிறது அப்படின்னு யோசிக்கிறப்போ வசிஷ்டர் மூலமா அழைப்பு விட்டாங்க. வசிஷ்டர் காகபுஜண்டரை தேடி ஒரு காட்டுக்குள்ள போறாரு. அங்க நிறைய காக்கைகள் வாழ்ந்துட்டு இருக்கு. காகபுஜண்டர் பெரிய காக்கை உருவத்துல அங்க தவம் செஞ்சுட்டு இருக்காரு. நம்மளுடைய காட்டுக்கு விருந்தினர் வரப்போறாரு அப்படின்னு முன்னாடியே உணர்ந்த காகபுஜண்டர் மற்ற காக்கைகளுக்கு உணர்த்தி கரைய வைக்கிறாரு. இப்போ வசிஷ்டர் அந்த காட்டுக்குள்ள வராரு. எல்லா காக்கைகளும் கரைஞ்சுகிட்டே இருக்கு. இதுதான் சொல்லுவோம் இல்லையா, விருந்தினர் வராங்கன்னா காக்கை கரையும் அப்படின்னு. இந்த நிகழ்வுல இருந்துதான் அந்த தத்துவம் வர ஆரம்பிச்சது. விருந்தினரை வரவேற்கிறதுக்கு இந்த காக்கை ஒரு சிறந்த வரவேற்பாளர். எல்லா காக்கைகளுடைய வரவேற்பையும் சந்தோஷமா ஏத்துக்கிட்ட வசிஷ்டர் காகபுஜண்டரையும் பார்க்க போறாரு. வசிஷ்டரை பார்த்த காகபுஜண்டர் மரியாதையோட வரவேற்கிறாரு. வசிஷ்டரும் கைலாயத்துல நடந்த எல்லா நிகழ்வுகளையும் சொல்றாரு. அதுக்கப்புறமா வசிஷ்டர் காகபுசுண்டரை அழைச்சுக்கிட்டு முப்பெரும் தேவர்களும் தங்களுடைய மனைவியரோட தேவர்கள் முனிவர்கள்னு எல்லாரும் இருக்கக்கூடிய அந்த கைலாயத்துக்கு போய் சேர்ந்தாங்க. கைலாயத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா வசிஷ்டரையும் காகபுசுண்டரையும் வரவேற்த்தாங்க. காகபுசுண்டரை பார்த்து தேவர்கள் கேக்குறாங்க, காகபுசுண்டரே, பூலோகத்துல வாழக்கூடிய நீங்க உலக அழிவுல இருந்து எப்படி பிழைக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இத கேட்ட காகபுசுண்டர் சொல்றாரு, நான் இந்த உலக அழிவை மட்டும் பார்க்கல, இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட பல உலக அழிவுகளையும் நேர்ல பாத்துட்டு வரேன். அழிவுக்கு பின்னாடி புதுசா ஒரு உலகம் தோன்றும் இல்லையா, அதையும் பார்த்திருக்கேன். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளா இந்த பூமியில வாழ்ந்து பல அதிசய நிகழ்வுகளை பார்த்துக்கிட்டே இருக்கேன். இந்த உலகத்தினுடைய செயல்பாடுகள் எல்லாத்தையும் நான் முழுமையா தெரிஞ்சு வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாம நான் எப்போ விரும்புறேனோ அப்பதான் எனக்கு மரணம் நிகழும் அப்படின்னு லோமச முனிவர் எனக்கு வரம் கொடுத்திருக்கிறாரு. உலகம் அழியும் போது நான் காகமா உருவம் எடுத்து வானுயர பறந்து போய் நிப்பேன்.
அதுக்கப்புறமா புதுசா உலகம் எப்ப தோன்றுதோ அதுக்கப்புறம் மறுபடியும் நான் மனிதனா உருவம் எடுத்து இந்த பூமியில நடமாட ஆரம்பிப்பேன். அதனாலதான் இந்த உலகமே அழிஞ்சு போனாலும் நான் மட்டும் வாழக்கூடிய காரணம் இதுதான் அப்படின்னு காகபூசுண்டர் சொல்லி முடிக்கிறாரு. சாபங்களை கூட மகிழ்ச்சியோட ஏத்துக்கிட்டு அதுக்கு விமோச்சனம் எதுவுமே கேட்காம சாபம் கொடுத்தவங்க கிட்டயே சாபத்தை காட்டிலும் அதிக பயன் தரக்கூடிய வரங்களை பெற்ற காகபுசுண்டரை தேவர்கள் எல்லாருமே பாராட்டினாங்க. இப்படியே பல அற்புதங்களை நிகழ்த்தினாரு இந்த காகபுசுண்டர். பல இடங்களுக்கு போய் கடுமையா தவம் செய்வாரு. போகரே இந்த காகபுசுண்டருடைய சீடன் தான். ஒரு முறை சுரேசனன் அப்படின்ற சீடன் காட்டுல பழம் பறிச்சுட்டு இருக்கிறப்போ ஒரு விஷ பழத்தை தவறுதலா சாப்பிட்டு இறந்து போயிட்டான். அவனை நாகத்தாளி அப்படின்ற மூலிகைய வச்சு உயிர் பெற செஞ்சாரு. இப்படி பல அற்புதங்களை செஞ்சாரு. உலகம் பல முறை அழிஞ்சு போனாலும் அத உச்சியில இருந்து பாப்பாரு காகபுஜண்டர். கர்ப்பத்துல இருக்கக்கூடிய குழந்தை ஆணா பெண்ணான்னு கண்டுபிடிக்கக்கூடிய வித்தையையும் தட்ப வெட்ப நிலை மாறுதல்களையும் பற்றி சில நூல்கள்ல சொல்லியிருக்கிறாரு. நட்சத்திரங்கள்லயே அவிட்ட நட்சத்திரத்துக்கு சொந்தக்காரரு இந்த காகபுசுண்டர் தான். ஒரு சிலர் காகபுஜண்டரே சிவனருளால அவிட்ட நட்சத்திரமா மாறினாங்க அப்படின்னு சொல்றாங்க. காகபுசுண்டர் தன்னுடைய பல ஆண்டுகளை இந்த தமிழ்நாட்டுல கழிச்சிருக்கிறாரு. அவருடைய ஜீவ சமாதி நிறைய இடத்துல இருக்கு. இப்ப கூட காகபுசுண்டர் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு தான் நம்பப்படுது. இந்த காகபுஜண்டர் தமிழ் மந்திரங்களுக்கெல்லாம் மூல மந்திரமான நர்பவி அப்படின்ற மந்திரத்தை நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்திருக்கிறாரு. நர் அப்படின்னா நல்லது, பவி அப்படின்னா பழிக்கட்டும் அப்படின்னு பொருள், நல்லது உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிக்கும் போது புருவ மத்தியில உள்ள ஏழு திரைகளை தாண்டி அழியா பேரின்பத்தை தரும் அப்படின்னு காகபுஜண்டர் முன்னாடியே சொல்லியிருக்கிறாரு. நமக்கு ஏதாவது இக்கட்டான சூழ்நிலையோ இல்ல வேற ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ நர்பவி அப்படின்ற மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லும் போது எல்லா பிரச்சனையும் அகன்றும். நீங்க யாரையாவது சந்திக்க போகும்போது வணக்கம் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா நர்பவின்னு சொல்லலாம். நல்ல எண்ணத்தோட இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது நமக்கு நன்மையே நடக்கும். நம்மள சுத்தி நல்ல அதிர்வுகள் ஏற்படும். பாத்தீங்களா, காகபுஜண்டர் காகமா முதல் முதல்ல பிறவி எடுத்தாலும் அதுக்கப்புறமா சாபங்களின் விளைவா பல பிறவிகள் எடுத்து கடைசியில அவருடைய பிறவி குணமான காகத்தின் குணம் தென்பட்டதுனால மறுபடியும் அவர் காகமாவே பிறவி எடுக்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. எப்பேற்பட்ட மகான் அவர்! அவராலேயே அவருடைய பிறவி குணத்தை மாத்திக்க முடியல. பிறவி குணம் அப்படின்றது நம்மளுடைய ரத்தத்திலேயே கலந்ததுன்னே சொல்லலாம். அதை மாத்திக்கிறது ரொம்பவே கஷ்டம்தான். மனிதன் தான் நீர்ல நீந்துறதுக்கு பழகுறான். ஆனா ஒரு மீன் முட்டையில இருந்து வந்ததுக்கு அப்புறமா எவ்வளவு பெரிய அலைகள் வந்தாலும் அது நீந்துறதுக்கு கஷ்டப்படுறதே கிடையாது. இததான் பிறவி குணம்னு சொல்றோம். காட்டுல வாழக்கூடிய புலி உயிரினங்களை வேட்டையாடிதான் சாப்பிடும். இது அதனுடைய பிறவி குணம்.
புலி பசிச்சாலும் புல்ல சாப்பிடாதுன்னு இதனாலதான் சொல்றோம். இந்த பிறவி குணம் நல்ல விஷயமா இருந்தா அப்படியே பின்பற்றிக்கலாம். ஆனா கெட்ட விஷயமா இருந்தா மாற்றிதான் ஆகணும். பிறவி குணத்தை மாற்ற முடியாத அந்த காகபுஜண்டர் பல சாபங்களுக்கு ஆளானாலும் அந்த சாபத்தையே தனக்கு வரமாக்கிக்கிட்டாரு. இந்த காகபுஜண்டர் மாதிரி பிறவி குணத்தை நம்மளாலையும் மாத்திக்க முடியாம பல சாபங்களுக்கு ஆளாக வேண்டிய நிலைமை ஏற்பட்டாலும், எப்பேற்பட்ட துன்பம் வந்தாலும் அதை நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு சிறப்பா வாழணும் அப்படின்றதுக்கு இந்த காகபுஜண்டருடைய கதை ஒரு பெரிய உதாரணம். இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.